ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியே துரத்தின Gopi, Radhika நடத்துகிற நாடகத்தில் பலிகடாவா சிக்கின மாமியார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் ராதிகா கால் தடுக்கி கீழே விழுந்து அடிபட்டதால் வயிற்றுல இருந்த குழந்தை பார்த்தீங்கன்னா கலைஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கு காரணம் உங்கள் அம்மா தான் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா Gopi கிட்ட சொல்லிடுறாங்க. என்னை பின்னாடியிலிருந்து தள்ளி விட்டதும் உங்கள் அம்மா தான் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா என்ன அவங்களுடைய அம்மா கமலா ரெண்டு பேருமே Gopi கிட்ட சொல்கிறாங்க. இதனால் கோபிகா அம்மானு கூட யோசிக்காம ஈஸ்வரியை வாய்க்கு வந்தபடி எல்லாமே திட்டிட்டு வன்மத்தை மொத்தமாக கொட்டிடுறாரு. இதனால் நொந்து போன ஈஸ்வரி பித்து பிடிச்சது போல புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. இதுக்கிடையில் மாமியாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா ரொம்பவே கவலையில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராதிகாவோட வீட்டுக்கு வந்த பாக்கியா மாமியாரை பார்த்து பேசுகிறாங்க. அப்போது ஈஸ்வரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவை அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்ததாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ராதிகா, நான் இனி அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், எங்கள் அம்மாவோட கிளம்பி எங்கள் சொந்த ஊருக்கே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. அங்கே நான் வீட்டில் இருந்து வேலை பார்த்துக்கிட்டு என்னுடைய மகளை அங்கே இருக்கிற ஸ்கூலில் சேர்த்துடுறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. அப்போது ராதிகாவோட அம்மா ஈஸ்வரி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது அப்படிங்கிறது போல் Gopiயோட மனசுக்குள்ளே புதைச்சிடுறாங்க. அதனால் உங்கள் அம்மா இருக்கிற அந்த வீட்டுக்கு நாங்கள் வரமாட்டோம், இன்னும் சொல்லப்போனால் உங்கள் அம்மா மேலே நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்கள் அம்மா ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து Gopi ராதிகாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியா கெஞ்சுறாரு. அதுக்கு ராதிகா, நான் வரணும் அப்படின்னா உங்கள் அம்மாவை வீட்டை விட்டு நீங்கள் வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே Gopi, நான் எப்படி எங்கள் அம்மாவை அனுப்ப முடியும், அவங்க எங்கே போவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் கேட்குறாங்க. அதுக்கு ராதிகாவோட அம்மா, அதுதான் அவங்களுடைய ஆசை மருமக பாக்கியாவோட வீடு இருக்குல்ல, அங்கே போகட்டும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட Gopi Radhika கிட்ட எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வா, அங்கே போய் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. ஆனால் ராதிகா, நீங்கள் எனக்கு இப்பயே ஒரு முடிவை சொல்லுங்கள், உங்கள் அம்மா அந்த வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நான் அங்கே இருக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஆயிடும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு Gopi, அப்படியெல்லாம் பேசாத, நான் இதுக்கு ஒரு வழி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போனதும் Gopi ஈஸ்வரியை திட்டு வெளியே அனுப்ப போகிறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஈஸ்வரி மனசார நொந்து வேதனைப்பட போகிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா தான் ஈஸ்வரியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஆறுதல் படுத்த போகிறாங்க. ஆக மொத்தத்தில் ராதிகா அவங்களுடைய அம்மா கமலா ரெண்டு பேருமே சேர்ந்து நடத்தின நாடகத்தில் பலிகடாவா சிக்கிட்டாங்க Gopiயோட அம்மா ஈஸ்வரி. ஆனால் இந்த உண்மையை எல்லாத்தையுமே ராதிகாவோட மகள் மயு மூலியமாக ஆதாரத்தோட கண்டிப்பாக சீக்கிரமே தெரிய வரப்போகுது. ஸோ அதுக்கப்புறமா Gopi தன்னுடைய அம்மாவை வெளியே நின அனுப்புனதை நினச்சி வருத்தப்பட போகிறாரா இல்லை ராதிகாவை பதிலுக்கு வெளியே அனுப்ப போகிறாரா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட பார்த்தீங்க அப்படின்னா Bakyalakshmi serial வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலில் இந்த கதைக்களம் இப்போ எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.